இது ரேஸ் காளையா?
ஆ, ரேட்டு கடையா.
ரேஸ் காளை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பழம்.
ரேஸு பழகுனதாண்ணா? பழகுனது. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னும் போடலை.
போடலைண்ணா. நிறைய செலவு பண்ணியிருப்பீங்களா?
ஆ ஆமாம், நிறையா செலவு.
நிறைய செலவு பண்ணியிருப்பீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எட்டயபுரம்.
எட்டயபுரம். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
20 ரூபா சொல்கிறோம், 16 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, கொடுக்கல. கூட ஒரு 2 ரூபா வரணுமா?
ஆமாம், 2 ரூபா ஒன்று.
18,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
18,000 வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ சரி. வேறு காலை வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆமாம், வீட்டில் காலை
கிடக்கு. என்ன உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
ஆ, ஃபோன் நம்பர் சொல்லியா?
சொல்லுங்கள்.
95 85 73 03 19.
ஆ, இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம்.
வேறு கிடக்கு, வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி.
ஆமாம், கணக்கு பண்ணி பார்த்துங்க. இல்லை இல்லை, அந்த அவங்க தம்பி தான் கீழே மேலே ஏற்ற நான் கேட்கக்கூடாதாண்ட.
இப்போ வேணாம் இல்லை, நம்ம பட்டிக்காட்டில் அங்கே ரொம்ப வர மாட்டேதான்.
ரைட்டு,
டவுன் வாத்திட்டு வந்துருக்கீங்க. என்ன நீங்கள் பார்த்து போடுங்க.
எப்படி சொல்லுவோம்? ஒன்றும் தரலாம் தர வேணாம்.
தரவை பற்றி என்ன இருக்கு கடையில்?
ஆமாம், அந்த மாடு போது ஏற்றிட்டு போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு மோன செலவில் நம்ம தரவை பற்றி
பற்றி
20 ரூபாய்க்கு பறிக்க இப்போ கூட இந்த இதில் ஃபோனில் சொல்லிடுங்க.
பேசி அவர் தான் நம்மளை 100 தடவை மாட்டு எடுத்துக்கார. ஜெயகுமார்
நல்ல விட்ட கையில் கொடுற மாடு வாங்கிட்டாலும் கையில் கொடுங்க,
எப்படி
கையில் பற்றி பாருங்க.
பாரு.
நான் சொல்லிட்டு போகலாம்.
சொல்லிட்டு போகிறதுக்கா எங்கிட்ட கேட்பாங்க? 50 1 10
விடுங்க, கயத்தை விடுங்க. நீங்க கயிறை விடுங்களேன்,
நமக்குலாம்
இங்க விடுங்களேன், மாட்டை பார்க்கட்டும். வாங்க தலைவரே.
சின்ன கடை பார்த்து
வீடு எடுக்கையில் அங்கே நேரடி ஒளிபரப்பு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே ஒரு ஆள் முதல் அடிச்சு.
விட்டு விட்டு நிற்கட்டும். அதுக்கு நூறு நிற்கட்டும்.
இருக்கா? ஏ கொண்டு போற மாட்டு பாரம் பல் பண்ணல.
வாரியா ஐயா, நாங்கெல்லாம் இப்படிதான் சமாளிச்சுக்கணும்.
என்ன செய்ய?
மூணு சந்தைக்கு வாரியா
நம்ம வண்டி சொந்த வண்டி தான்.
இருந்தாலும் டீசல் போடணும்ல, டீசலு.
ஆ ஆமாம், அப்புறம் நிற்க அது போட தான் முடியாது.
ஒட்டை மாடு இருபிறவி.
இரு பிராட்டு
ஆ சரி. இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆமாம் ஆமாம்.
மாடு நல்லா இருக்கா? ஆ சரி. ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஜோடி 80 ரூபா சொன்னேன்.
80,000.
ஆ கேள்வி 60 65 கேட்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? ஆ நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
ஒரு 75 ரூபா கொடுத்துடலாம்.
அவ்வளோதான் கட்டுப்படி ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி. நீங்கள் அம்பை எப்படி தானே?
அம்பை.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரு 95 43 43 35 89.
ம். இந்த மாதிரி வண்டி மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வந்துக்கலாம் வந்துக்கலாம்.
இந்த காலம் இங்கே வராது அப்படி தானே?
ஆ வராது.
வராது.
ஆ
அது அங்கே தான், நான் வடக்க தான் கிடைக்கும்ண்ணா.
ஆ ஆமாம், மைசூர் வாங்கணும்.
நல்லா உழைக்கும் அப்படி தானே?
நல்லா உழைக்கும்.
ஆ சரி. பல்லு எத்தனைண்ணா?
அவார் பல்லு.
ஆ சரி. கரெக்டாக இருக்குது அப்படி தானே?
ஆ கரெக்டாக இருக்குது.
சரி.
வண்டி மட்டும் போட்டுக்கான். அதான் நான்
காயம் தான் சரியா டாக்டர் அடிக்காம.
ஏ என்கிட்ட கேள் பண்ணி சும்மா கட்டினேன். அனக்கு வரலாம் பார்க்கணும். தப்பு தான் பார்க்கணும். வாங்கலாம் கேளு. ஓகே. 70,000 சொன்னேன், 65,000 சொன்னேன். இதே சந்தையில் 50,000 கேட்டு மாடு எப்படி மூணு வாரம் வந்து இப்படியே கேட்டால் தர மாட்டேன். இப்படி இப்படி கேட்டாலும் தர மாட்டேன். இந்த நான் அமுக்கு அமுக்கு தர மாட்டேன் ஐயா. என் வண்டி சொந்த வண்டியா, நான் வாடகை கொடுக்கணும். டீசல் போனால் போதும். ஆ இல்லை ஆகுதியா? நீ இப்படி கேட்டால் தர மாட்டோம்ல. மாடு இப்படி கேள்வி இங்கே கேளியா, வீட்டு வாசல் வந்து கேளியா? ஏன் கோயில் வந்து ஏன் ஆடல மாடை இப்படி கேட்டு இப்படி கேட்டு இந்த ரூபாய்க்கு கேட்டாங்க. கொடுக்க மாட்டேன். ஏன் வேலைக்காம செஞ்சு வச்சுக்கோ. நான் போறியா பார்ப்பேன். நான் விற்கணும் கூட பார்ப்போம். ஆ பார்ப்போம். ஒரு நாள் கொடுக்க.
அண்ணா, இது ரேஸ் காளையா?
இது ரேஸ் இல்லை, கண்ணுக்குட்டி வண்டி கண்ணுக்குட்டி, ஒட்டை கண்ணுக்குட்டி, பல் பண்ணல.
ஆ, வண்டி மாடு தான். கண்ணுக்குட்டி. பல்லும் போடல. ஆ சரி சரி. இது ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது ஜோடி 70 ரூபா சொன்னேன்.
75,000.
ஆ, ஒரு 70 கொடுத்துடலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? 70,000.
ஆ,
பல்லு போட்டால் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
பல் போட ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும்.
ஆ, நல்லா வரும்,
நல்லா வரும் அப்படி தானே? ஆ, இது வேணுனாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். இது திருவண்ணாமலை வாங்கினது, காத்தியில் திருவண்ணாமலை வாங்கினது.
ஆ திருவண்ணா.
நம்ம ஒரு 6 கண்டு வாங்கினோம்.
ஆ சரி சரி. ஆ சரி. அங்கேருந்து கொண்டு வரவே செலவு நிறைய ஆயிருக்கு.
கொண்டு வர 13,000 ஆகிட்டு வண்டி வாடகை செலவு
ஆ சரி சரி. ஆ, ஆனால் அங்கே உள்ள காளை நல்லா இருக்கும் அண்ணா.
நல்லா இருக்கும். அண்ணா காத்தியில் திருவண்ணாமலையில் காத்தியில் அன்றைக்கி தான் கூடும்.
ஆமாம். ஆ சரி. ஆ சரி. அண்ணா, இது காங்கேயம் காளையா?
இது காங்கேயம் கிடையாது, நாட்டு மாடு.
நாட்டு மாடு. ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 4.
4 பல்லு. இது வண்டி மாடா ரேஸ் மாடா?
வண்டி, உழவு, ரேஸு எல்லாம் மூணுமே அடிக்கும்.
ஆ ஆ, மூணுக்கும் பழக்கி வச்சிருக்கிய. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இது கோபாலசமுத்திரம்.
இங்கே பக்கத்தில் தான், கோபாலசாமி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறிய?
ஜோடி 85,000.
85,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழைங்கன்னு வரல.
அவங்க ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா. ஆ
ஃபோன் நம்பரு 95 66 66 34 10.
ஆ ஆ ஆ. இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம், வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
கிடையாது, இது ரெண்டு தான்
ஆ சரி. நீங்கள் சம்சாரி அப்படி தானே?
சம்சாரி. இது நான் கம்பத்துலேருந்து வாங்கிட்டு வந்த மாடு.
50. ஆ சரி சரி. எத்தனை வருஷம் அடிச்சிருப்பீண்ணா?
தேனி கம்பம். ஒரு வருஷம் அடிச்சிருக்கு.
ஒரு வருஷம் அடிச்சுட்டு திருப்பி கொடுக்குறிய. இதை கொடுத்து திருப்பி கண்டா வாங்குவீங்களா?
வாங்குவோம்.
வாங்கி கொஞ்ச நாள் வளர்ப்பியா, அடிப்பியா, வித்துருவியா? ரொட்டேஷன் தான். ஆ.
தட்டையை சேர்த்து போடலாம். கைத்தை கீழே விடாத. கெஞ்சினா இப்பவும் மாடு இந்த விளாத்தி கொடுத்துருக்காருங்க. கட்டா கொளுத்து முருகனும் கேட்டா. ஏ பார்த்து பிடிச்சி போயா. ஒன்றைக்கு விட்டுறலாம் பாரு. அந்த முருகன் முருகன் போய் கேட்டு அவன் ஒன்று விட்டுப்பான். எதை வேணா தெரிஞ்சு பாரு. எல்லாம் என்ன இருக்கு அவன் உருட்டு தானே. இப்படி வேணா அறுக்கப்புற கடை மாதிரி ஆட்டு ஆறு பல்லியா பல் இருக்கு. அதுக்கு இவ்வளவு முளைக்க இவன் விழுந்துட்டு இருக்கு. அதுக்கு 6 பல்லு இருக்கும். ரெண்டு பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் விழுந்துருக்கு. போய் பொழைச்சிக்கலாம். விலை 1.10 சொன்னா 1.5 கொடுங்க. ஆமா, நீங்களும் பல பல என்னையா விட்டுற போறியா? நீங்க கொடுக்கறது கொடுங்க, பார்த்து சும்மா போ.
என்ன வேலைக்கு ஆகுமியா கேளுங்க.
போன வாரம் அங்க போக வேண்டிய மாடுவோம் தம்பிக்கு.
ஆமாம், அந்த புளியம்பட்டி போய் வந்துட்டு ரூபா இல்லாட்டா வேத்தி விட்டுருக்கான அந்த பயலுக்கு.
அவன் இந்த லட்சம் ரூபாய் போய் நிக்க மாட்டேன்னு போயிட்டான்ல.
கெட்ட இல்லையா மாடு போ இன்னொருக்கு அவனுக்கு போட்டு விட்ட ரூபா வரும். பானை நிறைய ரூபாய் வச்சிருப்பான்ப்பா வீட்டுக்குள்ள.
அவன் லட்சுமணன் தான்.
நேற்று சொன்னான், ஏல அது தலைப்பா கட்டுக்கிட்ட என் பேரை சொல்லி பத்தி பத்திருக்கேன் இல்லை ரெண்டு பேர் எப்படி போச்சு விலை சொன்னான். அவன் ஆமாம் எங்கள் அண்ணன் தாமல உன்ட்ட யார் ரூபா கேட்டா நான் அடுத்த வாரம் கொண்டு கொடுக்க வேண்டியதா இல்லைன்னு
நான் அதை பத்தி பேச்சு இல்லைன்னு சொல்லுதேன் லட்சுமணன் கிட்ட.
அவனை போய் சொல்லு.
அது நிறைய பேருக்கு அந்த மாட்டு இருக்கு, ஓவரா இருக்கு.
நிறையா இருக்கு இருக்கும்.
ஆ,
அவங்க வாங்கினா தான் உண்டு.
அவங்க வாங்கினாதான் உண்டு.
மறுபடி வேடிக்கை பார்க்க நிறைய பேர் வராங்க.
வேடிக்கை பார்க்க மட்டும் நிறைய பேர் வராங்க.
அது யாரும் வாங்க மாட்டாங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் வந்திருக்கா வேடிக்கை பார்க்க?
இன்னைக்கு கொள்ள ஏன் மட்டும் இருக்கா சந்தையில முக்கால்வாசி ஆள் இருக்காங்க.
சந்தையில முக்கால்வாசி ஆள் வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்காங்க. சரிண்ணே சரிண்ணே.
அரை விலை கேட்குது.
அரை விலைக்கு கேட்கறது,
ஆமா, நான் 70 காணும்னா அவன் நான் 55 கேட்குது, நான் 60 கேட்குது.
அவ்வளவுக்கு தான் கேட்கறது.
ஆமா, ஏன்னா அவனுக்கு மாடு வேணாம்ல அவங்களுக்கு.
அவங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறனால
அப்போ அதனால அவங்க சும்மா கேட்டுட்டு போறது தான்.
கேட்டுட்டு போறாங்க. ஏன்னா நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு விற்கிறதுக்கு பதிலாக வெட்டுக்கு எதுவும் கொடுக்கலாம்லாண்ணே?
வெட்டுக்கு இந்த மாதிரி மாட்டை கொடுக்க முடியாது. வெட்டு மாடு கொடுத்துட்டேன்,
இந்த மாதிரி மாட்டை வெட்டு மாட்டை கொடுத்துட்டீங்க. இந்த மாதிரி மாட்டை வெட்டு கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டான். ஆமா, இல்லைண்ணே,
சரிண்ணே சரிண்ணே. இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்கண்ணே?
இது இப்போ 90 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
90 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
85 ரூபாய்க்கு கேட்காங்க.
85 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
அதுக்கு ஓடுதாங்க, நிற்கலை.
ஓடுதாங்க, அதுக்கு நிற்கலை. சரிண்ணே சரிண்ணே. இது என்ன வகையை சார்ந்ததுண்ணே?
இது காங்கேயத்து மாதிரி தான்.
இது காங்கேயம், பியூர் காங்கேயம் தானா?
கிராஸ் மாடு தான்.
கிராஸ் மாடு தான்.
காங்க நாட்டு மாடு தான்.
அண்ணே,
காங்கேயம் தான்.
என்ன எப்படிண்ணே ரேஸுக்கு யூஸ் பண்ணலாமா இல்லை என்னத்துக்கு
ரேஸுக்கு உழவு வண்டி. ஆமாம்,
உழவு வண்டி எல்லாமே அடிக்கும், கடை கடான்னு ஓடும்.
அதெல்லாம் நல்லா போகும்.
வேகம் வேகம் கூட.
ஆமாம், இந்த ஜெயஸ்தேவன் அங்கேயே கலவாங்கலை மாதிரி அலைதாங்க. ஜெயஸ்தேவன் அங்கே எங்கே அலைதா? இப்படிதான் இருக்கு மாட்டு வியாபாரம். அது மாட்டு வியாபாரம், மாட்டு வியாபாரம் உண்மைதான்.
அது உண்மைதான். இப்போ அப்படி இல்லை, இப்போ அப்படி இல்லை.
அப்படி இல்லை. எவ்வளோ ஒரு 1000 மாடு விற்கும் இந்த சந்தையில்
1000 மாடு விற்கும் ஒரே நாளையில.
ஒரே நாளையில.
இப்போ எப்படின்னு விற்குது?
இப்போ இந்த 2 மாடு விற்கலையே, ஏதோ 2 மாடு வந்து வித்துருக்கு.
மாடு வந்து வித்துருக்கு.
2 மாடு வித்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
சரிண்ணே சரி.
மறுபடியும் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே காணோம்.
ஆளே காணும். இப்போ காளை மாடை கேட்கறதுக்கு அந்த அளவுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை.
ஆள் இல்லை, ஆள் இல்லை. அது இந்த பந்தய மாடு இல்லாட்டி இந்த காளை மாடெல்லாம் அதிசய பொருளாக தான் பார்க்கணும்.
ஓ, அதிசய பொருளாத பந்தய மாடு இல்லைன்னா காளை மாடு அதிசய பொருளாக பார்க்கணும்.
காளை மாட்டுக்கு இல்லவே இல்லை,
இல்லை, பால் மாட்டுக்கு இருக்க முழுசு காளை மாட்டுக்கு இல்லை.
கிடையாது கிடையாது.
சரி,
எல்லா மாடுமே நம்ம சந்தையில் கம்மி தான்.
நம்ம சந்தையில கம்மி தான்,
வடநாட்டில் பூராமே விலை கூட தான்.
விலை கூட தான்.
ஆமாம், இங்கே எப்பயுமே கம்மி தான்.
Melapalayam சந்தையில எப்போதும் ரேட்டு கம்மி தானோ? எப்போதுமே கம்மி தான்.
இந்த காலத்துல இந்த காலத்து வரையும்
அங்கேருந்து மாடு வெட்டு மாடு வாங்கி வந்தோம்னா இங்கே விற்க முடியாது.
இங்க விற்க முடியாது.
2000 1000 தள்ளி தான் விற்கும்.
சரி சரி சரி.
முதலுக்கு இருக்கு.
ஜோடி எவ்வளோ சொல்கிறியா?
ஓடி நான் சொன்னதெல்லாம் விலை 1 லட்சத்துக்கு மேலே சொன்னோம்னே, யாரும் கேட்கவே இல்லையே.
ஆ சரி. எவ்வளோனா கொடுப்பியா ஃபைனல்?
90 ரூபான்னா கொடுத்துடலாம்.
90,000. பல்லு எத்தனைண்ணா?
அவ்வாறு பல்லு.
சரி சரி. என்ன எத்தனை வருஷம் அடிக்கலாண்ணா?
இன்னும் 10 வருஷம் அடிக்கலாம்.
அடிக்கலாம்.
வாடா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 49 31 45.
இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிடலாம்.
காங்கேயம் காலை.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது ஒட்டம் கிராஸு.
ஓட்டம் கிராஸு. வண்டி மாடாண்ணா?
ரேஸு ஓடலாம், உழவுல அடிக்கலாம்.
ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கா? ரேஸுக்கு பழகுனதாண்ணா?
பழகு ரேஸு விடலை, பழகிட்டு இருக்கு.
ஆ, பழக்கி வச்சிருக்கியா? பல்லு எத்தனைண்ணா?
4 பல்லு.
4 பல்லு. ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
75 ரூபா சொல்லுதான்.
75,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
ஒரு 65 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
65,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
புளியங்குளம், கருங்குளம் பக்கத்தில் புளியங்குளம்.
சிங்கிகுளம், இந்த பக்கத்தில் முன்னீர் பள்ளம்.
ஆ, சிறியங்குளம். கருங்குளம் பக்கத்தில்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
97 88 69 46 35.
ம் ம் ம். இந்த மாதிரி ரேஸ் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேற ரெண்டு கண்ணுட்டி தான் கிடக்கு, கொடி கண்ணுட்டி.
ஆ, அதை பழக்கி கொண்டு வரணுமா?
அதை கொண்டு வரணும். ஆமாம், அது எவ்வளோ ஏறும்?
ஆ சரி. ஆ சரி.
அதுதான் பழக்கணும்.
ஆ சரி.
இதை கொடுங்க. ம்.
நீ வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, சம்சாரி.
ஆ, சம்சாரி தான்.
ஆ.
அண்ணா இது என்ன காளைண்ணா? ரேஸ் காளையாண்ணா?
ஆமாண்ணே.
ரேஸ் காளை.
ரேஸ் ரேஸ் பழகுனது தான்.
ரேஸுக்கு பழகுனதா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், ஓடி இருக்கு. ஒரு வண்டி ஓடி பல்ல 6 பல்லுண்ணே.
பல்லு எத்தனைண்ணா? 6 பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடிண்ணே.
தூத்துக்குடி. ஒரு காளை.
ஒன்று தான், ரெண்டு ஒன்று தான்.
ஆ,
ஒன்று கொடுத்தாச்சு, இன்னும் ஒன்று.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
30 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
30,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 27 வரை கேள்வி.
ஆ, கூட ஒரு 2 ரூபா வரணுமா?
30 ரூபா சொல்லி 2 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
28,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
28 29 கொடுத்து 28 ஃபைனலு.
ஆ, 28.
28னா கொடுத்துடலாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லைண்ணே, நான் மாட்டு ஓனர் தான்.
சம்சாரி.
ஆமாம், சம்சாரி.
ஆ, வீட்டில் உள்ளது கொண்டு வந்திருக்கீங்க.
நம்ம வீட்டில் உள்ள மாடு தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 81 52 67 11.
ஆ, இது மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குண்ணே, தெரிஞ்சால்ட்டெல்லாம் இருக்குது. நாங்கள் யாருனாலும் வாங்கி கொடுப்போம்.
ஆ, வந்தால் வாங்கிடலாம். இது நாட்டு காளை அப்படி தானே?
வந்தால் உறுதியாக வாங்கிக்கலாம். நாட்டுக்கால உறுதியாக வாங்கிக்கலாம்.
ஆ, ஒரிஜினல் நாட்டு காளை.
வாங்கிக்கலாண்ணே, வாங்கிக்கலாம்.
ஆ,
55 ரூபா தான் சொன்னேன். 55 ரூபா.
என்ன இது ஒட்டங்காளை அப்படி சொன்னா?
ஆமாம், ஒட்டாங்கலை.
வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி தான்.
பல்லு எத்தனைண்ணா?
ரெவேட்டு பல்லு.
2 பல்லு. சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் ஆரூர்லேருந்து.
ஆ சரி. ஆ, நாகர்கோயிலில் இருந்து.
ஆரூர்லேருந்து.
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
55 ரூபா சொன்னேன்.
ஆ, 55,000.
50 50 ரூபா.
50,000ன்னா கொடுத்துருவீங்களா?
ஆமாம்,
ஆ, 50,000 விலை இல்லையாண்ணா?
மாடு விலையே இல்லை, எல்லாம் கீழே தான் இந்த மாதிரி.
ஆ, நிறைய வரத்து ஜாஸ்தி. சரி சரி.
அதான்
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 42 85 83 37.
இந்த மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
ஆமாம், வேறு கிடக்குன்னு ரேட்டு.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? கிடக்கு. ஒரு ஃபோனில்.
நாளைக்கு இந்த கணவதி கணக்கின போட்டோ எடுத்து செல்ல பார்க்கலாம்.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
ஒன்று நாட்டுக்காலை, ஒன்று கிராஸ் காலை.
கிராஸ் காளை. வண்டி மாடா?
இல்லை, இது தொழு மாடு. தொழு மாடு.
ஆ, கேரளாக்கா?
கேரளாக்கு.
ஆ, எவ்வளோண்ணா சொன்னீங்க?
45 ரூபா சொன்னேன்.
ஜோடி எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
38 கேட்காங்க.
நீ மாடு வரத்து ஜாஸ்தியா?
ஜாஸ்தி, விலை இல்லை.
ஆ ஆ, அதனால் வியாபாரம் இல்லை. இல்லை சரி, நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
40 வந்தால் கொடுத்துடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? 40,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் வந்து கரடிக்குறிச்சி பக்கம் வெள்ளாங்குடி.
வெள்ளாங்குழி. ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
89 40 33 17 27.
இந்த மாதிரி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கி வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வார வாரம் வாங்கிடலாம். ஆ இருக்குது, வார வாரம் வாங்கிடலாம்.
வெள்ளாங்குழி வந்தால் வாங்கி இல்லை. அண்ணா இந்த நாட்டு மாடு எத்தனை ஈத்துண்ணா?
இது ரெண்டாயிரத்துண்ணே.
ரெண்டாவது ஈத்து. கண்டு பொட்டக்கண்டு.
ஆள் உள்ள உலகஞ்சி
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
30 ரூபா சொன்னேன்.
30,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
இது 25க்கு மேலே வந்தால் கொடுப்போம்.
ஆ, ஒரு 28 வந்தால் கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
போன முறை 77 08 05 47 91.
ஆ ஆ, இந்த மாதிரி நாட்டு பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
வாங்கலாம் வாங்க.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை, ஆனால் வந்தால் வாங்கி இல்லை.
இன்னைக்கு 4 மாடு வந்தது கொடுத்துட்டேன். இது ஒன்று தான்.
ஆ சரி. அண்ணா நாட்டு மாடு எவ்வளோண்ணா சொல்கிறியா?
என்ன 22 சொன்னேண்ணே.
22,000. எத்தனை ஈத்துண்ணா?
21 கொண்டு போட்டேன் தலையத்துக்கு.
தலையீத்து கிடாரி.
அண்ணா எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஏப்பா திரும்பலாம்.
திருமங்கலம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன்னெல்லாம் நம்பர்லாம் கிடையாது.
ஆ சரி. இல்லை, ஆ 15,000க்கு தான் போச்சு.
1000 15,000.
நாட்டு மாட்டுக்கு அவ்வளோதான் விலையா?
ஆமாம், பொடி மாட்டுக்கு தான்.
ஆ அது தலையத்து கிடாரி இல்லைண்ணா?
ஆமாம், நீ வளர்க்கணும், சென்னை போடணும். அதனால் நான் இன்னும் வளர்க்கணும்ல, வளர்ப்பு பொருள் இருக்குன்ட்டாரு. சரி போங்கன்ட்டு 15,000 சுத்தம் கொடுத்தாரு.
காசாக்கிட்டியா?
ஆ, பைசா வாங்கிட்டேன்.
பைசாவாக்கிட்டியா?
நான் போய் இன்னும் சென்னை போட்டு வளர்க்க போகிறேன் இந்த வருஷம்.
எடுத்து போட்டாங்க, தெளிவாக போட்டு விடுங்க.
ஆ
ஏய், இங்கே மாட்டு வண்டி அங்கெல்லாம் மேலே முடியாது. வண்டி ஜாயின் பண்ணி தான் ஏற்ற முடியும்.
இது என்ன மாடுண்ணா?
இது சிந்து மாடு மாமா.
சிந்து மாடு.
ஆமாம், கரை ஒரு 5 5 கறக்கும் நாங்கள்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா? 10 லிட்ரு.
10 லிட்ரு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
2000. இது காளைக்கண்ணா?
காளைங்கன்னு காளைங்கன்னு.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இது 25,000.
25,000த்துக்கு வாங்கியிருக்கிய.
25,000 வாங்கியிருக்கு.
யார் கேட்டால் கொடுத்துருவிய?
அவன் வீட்டுக்கு போனால் கொடுக்க தாண்டம்மா.
வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு நல்ல நல்ல மாடு, கிடாரி மாடு, கிடாரி மாடு.
நல்ல மாடாண்ணா? ஆ சரி. ஆ வாங்கினா லாபம் தாண்ணா?
அது எது என்னைக்கெல்லாம் சவதான், ரொம்ப சவதான். இன்னைக்கு கேட்க நாச்சில்லாத என்ன செய்ய சுத்தி அந்த லட்சத்தில் என்ன
சரி சரி.
ஜல்லிக்கட்டு காளை, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காளை. 60,000 ரூபாய் கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
60.
ஆ நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
நாங்கள் 70 சொல்லி 68 சொன்னோம். 65னா விட்டலாம்னு நினைக்கிறோம்.
ஆ சரி.
ஆமாம்.
ஆ ஜல்லிக்கட்டு காளையாண்ணா?
ஆ, ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளையா? சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 89 36 08 32.
ஆ ம் கேரளாவுக்கு தான் போகும்.
ஆமாம், இதுதான் போகும்.
ஆ சரி. அண்ணா அது என்ன கிடாரிண்ணா? ஜாதி கிடாரி. ரெண்டு கிடாரி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
40,000 ரூபா.
40,000.
ஆ
ஒட்டகன்னு
இது பொட்டை மாடு. அப்படியா? கிடாரி.
ஆ.
கிடாரி. ரெண்டு கிடாரி எவ்வளோ சொல்கிறீங்க?
26.
ஆ, 26,000.
26.
நீங்கள் வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
விஞ்ஞானபுரம்.
மெஞ்ஞானபுரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன். Phone number.
86.
ஆ.
67.
ஆ.
0 29 57 67.
ஆ. ஆ, இந்த மாதிரி நாட்டு கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.